ஹலோ நண்பர்களே, முதல்ல ஒரு செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளோ நாள் பொறுத்து இவ்வளவு பார்வையாளர்கள் வந்திருப்பதற்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கிறது. திருவண்ணாமலை எப்பொழுதுமே டப்ளின் நகரம்தான் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபிப்பதற்கு என்னுடைய அடிமனதிலிருந்து வருகிற ஆழ்ந்த நன்றிகள். இன்றைக்கு நான் ரொம்ப நேரம் எடுத்துக்க போகிறதில்ல. ஒரு கதையை மட்டும், அசோகமித்திரனுடைய கதையை சொல்லி மீதி கதைகளை நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அசோகமித்ரன் எப்பொழுதுமே கேட்பதற்கான எழுத்தாளர் இல்லை, வாசிப்பதற்கான எழுத்தாளர். உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், இந்த மேடையில் நான் கதற கதற ஒரு நாள் லாசாராவிடம் தோற்றுப்போனேன். அவருடைய ஒரு கதையும் என்னால் சொல்லவே முடியல. ஆனால் லாசாரா ரெண்டு வரிகளுக்கு இடையில் இசையை ஒளித்து வைத்திருக்கிற ஒரு மகத்தான கலைஞனாக இருக்கிறார். அவர் கதையை ஒருபோதும் ஒரு மைக் முன்னால் ஒரு ஆள் சொல்லிட முடியாது என்பதை நான் அன்றைக்கு உணர்ந்தேன். கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு படைப்பாளி தான் அசோகமித்திரனும். ஆனால் இப்படி யாராலையும் சொல்ல முடியாத வாசிக்கிற கதைகளை எழுதுபவன் தான் தமிழில் உயர்ந்த கலைஞன் என்றும், எல்லாற்றையும் சொல்லிட முடிந்த ஜெயகாந்தன் மாதிரி, பிரபஞ்சன் மாதிரி, தமிழ்ச்செல்வன் மாதிரி கதை எழுதுபவர்கள் அதுக்கு அடுத்த தளத்தில் இருப்பவர்கள் என்றெல்லாம் நாம் வகைப்படுத்தவே முடியாது. ஏன்னா சுந்தராமசாமியினுடைய எல்லா கதைகளையும் நாம் ஒரு மேடையில் சொல்லிவிட முடியும். அசோகமித்ரன் நீண்ட நெடுநாட்களாக தமிழில் எழுதி கொண்டிருந்த எழுத்தாளர் என்று நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அப்புறம் அவர் ஒரே நேரத்தில் இரண்டு மொழிகளிலும் எழுதினார், ஆங்கிலத்திலும் தமிழிலுமாக எழுதி கொண்டிருந்தார். அப்புறம் இந்த வாழ்க்கையின் மீது பெரிய புகார்கள் எதுவும் அவருக்கும் இல்லாது இருந்தது. அவர் ஜெமினி ஸ்டுடியோவில் ஒரு சாதாரண ஊழியனாக வேலை பார்த்து கொண்டே இருந்தார். அப்படி கலைஞர்கள் ஒரு மிகப்பெரிய கலைஞர்கள் அப்படி சாதாரண ஆட்களாக ஊழியர்களாக வேலை பார்ப்பது என்பது தமிழ் சூழலில் ரொம்ப சகஜமான ஒன்றுதான். நான் ஒரு தகவலை சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பொள்ளாச்சி மகாலிங்கத்தை உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட கோயம்புத்தூரினுடைய மகாராஜா என்று அவரை சொல்வார்கள். ஒரு பாதி கோயம்புத்தூர் அவருக்கு சொந்தமானது. அவர் எழுத்தாளர் ஜெயமோகனுக்கு ஒரு 18 கடிதங்கள் எழுதியிருக்கிறார். இந்த 18 கடிதங்களிலும் ஒரே சாரம் தான் இருக்கிறது. நான் ஒரே ஒரு முறை உங்களை சந்திக்க வேண்டும் என்று எழுதுகிறார். ஜெயமோகன் கடைசி வரையிலும் அவரை சந்திக்காமலேயே இருந்தார். ஒரு நாள் அவர் ஒரு கடிதத்தில் எழுதுகிறார், இல்லை நீங்கள் ரொம்ப பர்பஸாக என்னை சந்திக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு என்ன காரணம் என்று கேட்கிறார். ஜெயமோகன் இல்லை, இந்த தடவை நான் கோயம்புத்தூர் வரும்போது மிக நிச்சயமாக உங்களை சந்திக்கிறேன், நான் 16ஆம் தேதி கோயம்புத்தூர் வருகிறேன்லாம் எழுதுகிறார். நீ காலையில் இவர் போய் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினோடனே ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ஒரு ட்ரெஸ் போட்டு ஒரு கேப் போட்ட ஒரு ஓட்டுநர் போய் ஜெயமோகனுடைய அந்த சூட்கேஸ்லாம் எடுத்துன்னு வர்றார். ஐயா உங்களை கூட்டின்னு வர சொன்னார் கெஸ்ட் ஹவுஸ்க்கு என்று சொல்கிறார். இவர் இறங்கி வரும்போது பார்த்தா பொள்ளாச்சி மகாலிங்கம் அந்த 4 மணி ட்ரெயினுக்கு காலையிலேயே குளித்து ஒரு புது உடை அணிந்து ஜெயமோகன் வந்து வரவேற்கிறார் ரயில்வே ஸ்டேஷனில். இவர் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி, நீங்கள் ஏன் சார் இவ்வளோ காலைல வந்தீங்கன்னா, ஒரு எழுத்தாளனை வரவேற்பதற்கு நான் வரணும் என்று சொல்லி கூட்டின்னு போகிறார். அவருடைய கெஸ்ட் ஹவுஸில் போய் அவர் தங்க வைக்கிறார். 2 நாட்கள் அவருடைய கெஸ்ட் ஹவுஸ்லேருந்து ஒரு நிகழ்ச்சிகள்லாம் போகிறார். ரெண்டாவது நாள் ரொம்ப கேஷுவலாக பொள்ளாச்சி மகாலிங்கம் ஜெயமோகனை கேட்குறார், தம்பி நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க என்று கேட்குறார். ஜெயமோகன் சொல்கிறாரு, நான் டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறேன் சார், பிஎஸ்என்எல்ல வேலை செய்கிறேன் என்று சொல்கிறார். என்ன வேலை பார்க்குறீங்க என்று சொல்கிறார். நான் ஒரு தேர்ட் கிரேட் எம்ப்ளாயியாக வேலை பார்க்குறேன், ஜூனியர் அசிஸ்டண்ட்டு அந்த மாதிரி ஒரு கேடரில் வேலை பார்க்குறேன். எவ்வளோ சம்பளம் வாங்குவீங்க என்று சொல்கிறார். ஒரு 17,000 18,000 ரூபாய் வாங்குவேன். பொள்ளாச்சி மகாலிங்கம் அடுத்து சொல்கிறாரு, நான் வந்து ஓம் சக்தி அப்படின்னு ஒரு பத்திரிகை நடத்துகிறேன், அதுக்கு ஒரு பப்ளிகேஷன் வச்சுக்கிறேன். இந்த என்கிட்ட கிட்டத்தட்ட 2000-லேருந்து 3000 எம்ப்ளாயிஸ் வேலை பார்க்குறாங்க இந்த கேம்பஸ்லேயே. நீங்கள் அந்த ஓம் சக்தி பப்ளிகேஷனுடைய சீஃபாக இருந்துருங்க, உங்களுக்கு மாதம் 2 லட்ச ரூபாய் நான் சம்பளம் தரேன் என்று சொல்கிறார். ஜெயமோகன் ரொம்ப சிம்பிளாக அவர்கிட்ட சிரிச்சுனே சொல்கிறாரு, இந்த இதுக்காக தான் சார் நான் உங்களை சந்திக்காமல் இருந்தேன், இதுக்காக தான் நீங்கள் எத்தனை கடிதம் போட்டாலும் உங்களை வந்து பார்க்காத இருந்தேன். எனக்கு வந்து 18,000 ரூபாய் சம்பளம் வாங்குறதுலையோ அல்லது டெலிஃபோன்ஸில் ஒரு தேர்ட் கிரேட் எம்ப்ளாயி இருக்கிறதுல எந்த புகாருமே இல்லை, நான் பயங்கர சுதந்திரமாக இருக்கிறேன். என்னை கூட்டின்னு வந்து நீங்கள் மாதம் 2 லட்ச ரூபா கொடுத்துட்டு அப்புறம் தம்பி நீங்கள் வந்து கதை எழுதும்போது மீதி கதை எழுதுகிற நேரம் போக மீதி நேரம் நம்ம கம்பெனி அக்கௌண்ட்ஸ் கொஞ்சம் பார்த்துங்கன்னு கூட சொல்லலாம். இதெல்லாம் ஒரு எழுத்தாளனுக்கு தேவையில்லைன்னு தான் நான் வந்து வெளியே இருக்கிறேன் என்று சொல்கிறேன். எல்லா முக்கியமான படைப்பாளிகளும் அப்படித்தான் தங்களுடைய வாழ்க்கையில் இருந்துகிறார். தோ பிரபஞ்சன் எதிரில் இருக்கிறார். பாண்டிச்சேரியில் மத்திய பல்கலைக்கழகம் வந்தது. அந்த பல்கலைக்கழகத்தில் பிரபஞ்சனை வந்து மிக கௌரவப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்த்து அவருக்கு ஒரு பேராசிரியர் பதவி கொடுத்தார்கள். சிறப்பு நிலை பேராசிரியர் என்று பிரபஞ்சன் ஒரு இன்டர்வியூவில் அதில் சொல்லியிருப்பார், கௌரவமே இல்லாமல் நான் ஒரு கௌரவ பேராசிரியராக அந்த பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறார். கொஞ்ச நாள் கூட அது நீடிக்கலை. கொஞ்ச நாள் அவர் ப்ரொஃபஸர் போஸ்டிங் போயிட்டு வந்தார். அவர் வந்து 58 வயசு வரலும் தமிழ் பேராசிரியராக கற்பித்து அப்புறம் ஓய்வு பெற்று அப்புறம் பென்ஷன் பேப்பர் எழுதி அப்புறம் மாதம் மாதம் அப்படிலாம் ஒரு படைப்பாளி இருக்கவே மாட்டான். அவர் ஒரு கொஞ்சம் ஒரு 3-4 மாதத்துக்குள்ளே இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டார். இப்போ தமிழில் பிரபலமான ஒரு பத்திரிகையிலேருந்து அவரை போய் பேட்டி எடுத்தார்கள். நீங்கள் ஏன் சார் வேலையை விட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஒரு சொன்ன இட்லி தாங்க காரணம் அப்படின்னார். அவனுக்கு ஒன்றுமே புரியல, வேலையை விட்டதுக்கு இட்லிக்கு என்னடா காரணம் அப்படின்னு. அவர்கிட்ட இட்லியா சார்னு. ஆமாங்க, நான் வந்து சுதந்திரமாக சுற்றிக்கின்னு எங்கே ஒன்றா சாப்பிட்டு மீன் குழம்பு சாப்பிட்டு அப்படியே இருந்த ஆள். எங்கள் வீட்டில் நான் வேலைக்கு போகிறோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டு டெய்லி நாளை காலைல இட்லி போட்டு அது மேலே கொஞ்சம் கட்டி சட்னி வச்சு அதை வந்து எனக்கு அனுப்பிச்சிடுவாங்க. 1 மணிக்கு டான் பெல் அடிச்ச உடனே ஸ்டாஃப் ரூமில் போய் நாங்கள் அதை பிரிக்கணும். அப்படி பிரித்தா எல்லா ப்ரொஃபஸரும் தயிர் சாதம் எடுத்துன்னு வருவான். அப்புறம் ஏன் இந்த எங்கள் வீட்டில் தயிர் சாதம் செய்கிறது கூட நேரம் இல்லாமல் இட்லி கொடுப்பாங்க. நீங்கள் சொல்லுங்கள் சார், ஒரு மனுஷன் 6 மாதமாக காலையிலையும் மத்தியானமும் இட்லி சாப்பிட்டு எப்படி சார் வாழறது? இந்த வேலை வேணான்னு நான் வந்துட்டேன் சார். இது வந்து எல்லா பெரும் படைப்பாளிகளிடமும் உலகம் முழுக்க நடந்திருக்கிறது. அப்படி தூக்கி போடுறது, இதெல்லாம் என்னடா பெரிய வேலை என்று. ஆனால் நீ தயிர் சாதம் சாப்பிட்டு சப்ஜெக்ட் நடத்தின ஆள்களால் அவனுக்கு யாருக்கும் இது மாதிரி விழா நடக்கிறதாகவோ அவன் பெயர் சாகித்ய அகாடமிக்கு பரிந்துரைப்பதாகவோ தமிழில் சரித்திரமே இல்லை. இப்படி தூக்கி போட்டு இட்லி வேணாம் நான் வெளியே வந்தாங்களா, அவர்களுக்குத்தான் விழா நடக்கும், அவர்களுக்குத்தான் சாகித்ய அகாடமி பரிசு கிடைக்கும். எல்லா அந்த நேரடியான கோடுகளையும் மீறுபவன் தான் கலைஞனாக இருக்கிறான். பல பேரை நீங்கள் எடுத்து பார்த்தால் வாழ்க்கையில் ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை பார்த்த மிகப்பெரிய படைப்பாளிகள் எல்லாம் இருக்கிறார்கள். இது இப்போ அசோகமித்ரன் ஜெமினி ஸ்டுடியோவில் ஒரு சாதாரண ஊழியராக வேலை பார்க்கிறார். ஆனால் சாதாரண ஊழியனாக வெறும் வேலை பார்த்த எவனையும் வரலாறு என்றைக்குமே பேசாது. அவர் அப்படி இல்லை. அதனுடைய நுட்பங்களை அவர் எழுதியிருக்கிறார். கரைந்த நிழல்கள் என்று ஒரு மிக அற்புதமான நாவல் எழுதியிருக்கிறார். நான் முதல் முதல் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி நாசரை பார்க்கிறேன். நாசர்கிட்ட நாங்கள் ரெண்டு பேரும் முதல் சந்திப்பிலேயே நாசர் சொல்கிறார், சார் நீங்கள் கரைந்த நிழல்கள் படிச்சுக்கிறீங்களான்னு கேட்குறாரு. படிச்சிருக்கேன் சார். அவர் சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, மணிரத்னம் கூப்பிட்டு என்ன நாயகன் படத்தில் நீ வந்து டிசியாக நடிக்கணும், டெல்லியினுடைய ஏசியாக நடிக்கணும்னு சொல்கிறாரு. நான் வந்து பயங்கர சந்தோஷமாகி முதல் படத்துலேயே மணிரத்னம் படத்தில் இவ்வளோ பெரிய ரோல் பண்ணுறமேன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் 4 மணிக்கெல்லாம் லைட் போட்டு குளிச்சு நீட்டாக நின்றுக்கிறேன். குறைந்தபட்சம் ஒரு அம்பாசிடர் கார் வந்து என்னை கூட்டின்னு போவோம் அப்படின்னு நின்றுக்கிறேங்க. அப்படிலாம் எதுவுமே வரல. ஒரு 5:30 மணி போல் ஒரு லொடலுடன் ஒரு பெரிய வேன் வந்துச்சு. அந்த டிரைவர் சொல்கிறான், ஏம்பா தம்பி ஏறிக்கோ அப்படின்னா. இப்போ பின்னாடி திறந்தாங்க. திறந்த உடனே அப்படியே உள்ளே போனேன். ஒரு நாத்தம் வந்துச்சு சார், இன்றைக்கும் என் மேலேருந்து அது போகலை அப்படின்னாரு. அது வந்து ப்ரொடக்ஷன் நாத்தம் அப்படின்னாரு. அந்த ஸ்மெல்லை கரைந்த நிழல்கள் அசோகமித்ரன் எழுதியிருப்பார். ஒரு பக்கம் வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஸ்மெல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு எழுதியிருப்பார். ஏன்னா ஜெமினி ஸ்டுடியோவில் வெறும் கணக்கு எழுதிட்டு போகிற ஆளாக ஒரு நாளும் அசோகமித்ரன் இல்லை. அதற்குள்ளாக நிகழ்ந்த எல்லா விஷயங்களையும் அவர் பதிவு செய்து கொண்டே இருந்தார். அதனால தான் அசோகமித்ரன் இன்னைக்கு பேசப்படுறார். ஜெமினி ஸ்டுடியோவில் வேலை பார்த்த மீதி 1999 பேர் எங்கே இருக்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அவர்கள் குடும்பத்தாருக்கு தெரியாது, சரித்திரக்கு தெரியாது, இலக்கியம் எதுவுமே தெரியாது. ஆனால் ஒரு படைப்பாளி மட்டும்தான் அதை பதிவு செய்து வைக்கிறான். புதுமை பித்தன் தன்னுடைய ஒரு வரியில் சொல்றான், படைப்பாளி ஒன்றும் கொம்பு முளைத்தவன் இல்லை. புதுமைப்பித்தன் சொல்கிறார், படைப்பாளி ஒன்றும் கொம்பு முளைத்தவன் இல்லை, ஆனால் அவன் கொம்பு முளைத்தவன் தான் என்று சொல்கிறான். ஒரே இடத்துல என்ன, நீயும் நானும் பார்க்குற ஒரு விஷயத்தை நீ சிரிச்சிட்டு போயிடுற அல்லது நீ விட்டுட்டு போயிடுற, படைப்பாளி மட்டும்தான் அதை பதிவு செய்து வைக்கிறான் என்று சொல்கிறான். நண்பர்களே, நான் ஒரே ஒரு கதையோடு இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து இந்த வம்சியோட பிரபஞ்ச சாருடைய கதையினுடைய படம் இருக்கிறது. அதை பார்த்துட்டு கருணா ஒரு சின்ன உரையாற்ற இருக்கிறார். அதற்கு பிறகு பிரபஞ்சன் சார் நம்மளோடு மனசார பேச வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
அதான் இந்த நிகழ்வினுடைய முக்கியமான அம்சமாக இருக்கும். நாம் எப்பயுமே பேசிக்கொண்டே இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒரு கதையை மட்டும் நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அசோகமித்திரனுடைய கதைகளில் மிகச்சிறந்த கதை அல்லது முதல் முதலில் நான் படித்த கதை என்று மிக பிரபலமான எழுத்தாளர்கள் எல்லோருமே அவருடைய வாழ்விலே ஒரு முறை என்கிற கதையை சொல்கிறார்கள். சுந்தரராமசாமி, ஜெயமோகன், ராமகிருஷ்ணன் அப்படி பல பேர் வாழ்விலே ஒரு முறை கதையை சொல்கிறார்கள். நான் இந்த வாழ்விலே ஒரு முறை கதையை 7வது முறையாக இன்றைக்கு மீண்டும் படித்தேன். ஆனால் ஒருபோதும் அதில் இருக்கிற ஒரு வரியையும் இந்த மைக் முன்னால் என்னால் சொல்லவே முடியாது. அது முழுக்க முழுக்க வாசிக்க வேண்டிய கதை. ஒவ்வொரு வரியும் வாசிச்சுட்டு கொஞ்சம் புத்தகத்தை மூடிட்டு அப்படியே நமக்குள்ள ஊற போட்டு அடுத்த வரிக்கு போக வேண்டிய ஒரு கதையாக இருக்கிறது. ஆனால் அசோகமித்திரனுடைய புகழ்பெற்ற கதை அல்லது அவனை ஒரு மகத்தான கலைஞன் என்று சொன்ன கதை என்றால் நாம் எல்லோருக்கும் ஒரு கதையை தெரியும். அந்த கதை புலிக்கலைஞன். அசோகமித்திரன் என்றாலே எல்லோருமே புலிக்கலைஞன் என்கிற ஒரு கதையை சொல்வார்கள். அதையும் இப்போ நான் என்னுடைய கதைகளை எழுதும் போதெல்லாம் எனக்கு சாரோன் என்கிற ஒரு ஏரியா வந்து பின்னணியில் வந்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய பாலியத்தை பற்றி நான் எழுதும் போதெல்லாம் வேட்டவலத்தின் பாறைகளும் குன்றுகளும் அங்கிருந்த கள்வர்களும் எனக்கு ஞாபகத்தில் வருகிறார்கள். அதே மாதிரி தான் அசோகமித்திரனுடைய நிலப்பரப்பு, அவருடைய லேண்ட்ஸ்கேப் எது என்றால் அது வந்து ஜெமினி ஸ்டுடியோ, சினிமாவுடைய அக்கௌண்ட்ஸ் எழுதுவது, சினிமாவில் நடக்கிற பல விஷயங்களை அவர் திரும்ப திரும்ப எழுதியிருக்கிறார். கரைந்த நிழல்களில் எழுதியிருக்கிறார். தண்ணீரின் ஒரு பகுதியில் ஒரு சில வார்த்தைகளில் அதை குறிப்பிடுகிறார். அதே மாதிரி இந்த புலிக்கலைஞன் என்ற விஷயம் என்னென்னா, அவர் வந்து சினிமா கம்பெனியில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். சினிமாவை பற்றி ரொம்ப அழகாக சொல்கிறார். என்னென்னா, ஷூட்டிங் நடக்கிறதுனாவோ ஒரு 100 நாள் 150 நாள் தான். ஆனால் அந்த சமயத்தில் எலக்ட்ரிஷியன் பிரிவு, கார்பெண்டர் பிரிவு அப்படி தனித்தனியாக இயங்கிக் கொண்டே இருக்கும். ஆனால் இந்த அக்கௌண்ட்ஸ் பிரிவு இருக்குதுல்ல, அது வந்து 365 நாளும் இயங்கி கொண்டு தான் இருக்கும் என்று அந்த கதையை ஆரம்பிக்கிறார். அசோகமித்திரனுடைய கதைகளில் இருக்கிற நகைச்சுவை இருக்குல்ல, அது வந்து இன்றைக்கெல்லாம் நம்ம வந்து பேசி பேசி அது டைரக்டான நகைச்சுவைலாம் கிடையாது. அவர் எழுதுறாரு, அக்கௌண்ட்ஸ் பிரிவு வந்து 365 நாளும் இயங்கிக் கொண்டு தான் இருக்கும். யார் டீ குடித்தாலும் எங்களுடைய பற்று பக்கத்தில் அது வந்து பதிவு செய்யப்படும். அப்படி நாங்கள் எல்லாரும் உட்காந்துக்கிறோம். மதியானம் 1 to 2 வந்து டிஃபன் நேரம் என்று எழுதுகிறார். சாப்பாட்டு நேரம் இல்லை, டிஃபன் நேரம். அப்போ தான் வந்து எல்லாருக்கும் பட்சணம் கொடுப்பார்கள். எல்லாருமே கிட்டத்தட்ட வெத்தலை பாக்கு புயலை போடுவோம். அப்படி போட்டுன்னு உக்காந்துருந்தப்போ ஒரு ஆள் வந்து 3 சேர் அந்த ரூமில் போட்டிருக்கோம். ஒரு சேர் வந்து எப்போ வேணாலும் உடஞ்சி விழுந்துருமோன்ற பயத்திலேயே இருக்கும். ஆனால் நாங்கள் அதை எடுக்க மாட்டோம், அப்படியே இருக்கும். ஒரு ஆள் வந்து ஒரு கருப்பாக குள்ளமாக கட்டையாக ஒரு ஆள் வந்து அந்த சேரை பின்னாடி முதுகில் பிடிச்சி நின்று வணக்கம் சார் அப்படின்னு சொல்கிறான். அப்படி தான் அந்த கதையை அசோகமித்திரன் ஆரம்பிக்கிறார். அவன் உட்காந்துக்கிற 3 பேரில் யார் முக்கியமான ஆள்னு அவனுக்கு தெரிஞ்சிருது. மீதி 2 பேர் சும்மா தான், இந்த நடுவில் இருக்கிற ஆள் தான் முக்கியமான ஆள் அப்படின்னு அவருக்கு வணக்கம் பண்ணுறாங்க. போன உடனே அவர் வந்து ஒரு ரிட்டையர்ட் சப் இன்ஸ்பெக்டராக இருந்து கலைத்துறைக்கு வந்தவர். நிறைய பேர் அப்படி வந்து ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் கலைத்துறைக்கு வருவாங்க, வந்து ஏதாவது கலைக்கு சேவை செய்யலாமான்னு. எஸ் ராமகிருஷ்ணன் ஒரு விஷயம் சொன்னார்.
பாலாவுடைய அவன் இவன் படம் நடந்துருக்கும்போது ஒரு ஐஏஎஸ் அதிகாரி நல்ல கோட் ஷூட்லாம் போட்டு அப்படியே டை கட்டி நீட்டாக வந்து அவர் வந்து பாலாவை பார்க்க வர்றார். Sir, I want to see miss director Bala அப்படின்னு ராமகிருஷ்ணன்ட்ட கேட்குறாரு. ராமகிருஷ்ணன் இல்லை, அவர் வெளியே போய்க்கிறார் சார், என்ன சார் விஷயன்றார். இல்லை, நான் மெட்ரோ வாட்டனுடைய சேர்மன், அந்த லாஸ்ட் மந்த்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன், அதுக்கப்புறம் கலைக்கு ஏதாவது சேவை செய்யலாமேன்னு வந்துக்கிறேன் அப்படின்றார். உடனே ராமகிருஷ்ணன் சொல்கிறாரு, நல்லா யோசிச்சுட்டு தான் வந்தீங்களா சார் அப்படின்னு கேட்குறாரு. நல்லா யோசிச்சுட்டேன் சார், இதுக்கப்புறம் நம்மளோட லைஃப் வந்து ஆர்ட் தான் அப்படின்றார். ஓகே அப்படின்னோடனே ஒரு அக்கா இவங்க பேசுனதுக்கு மாதிரியே பாலா வந்துடுறார். பாலா வந்து இந்த ஆளை பார்க்குறாரு, யாருன்னு அவருக்கு தெரில. ராமகிருஷ்ணன் யார் இவன், இந்த தாயோலியை உள்ள அனுப்பு அப்படின்ட்டு போகிறாரு. இவர் அப்படியே செத்துற தாயோலியா, நம்ம வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தோம், நம்மக்கிட்ட 200-300 பேர் வேலை செஞ்சான், என்னடா இவன் எடுத்த உடனே அப்படி சொல்கிறானே அப்படின்ட்டு உள்ளே போகிறார். போனோடனே கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறார். வந்தோடனே இல்லை பேசும்போதே என்ன பேசுகிறாருன்னா அவர்கிட்ட என்ன விஷயம்னா, யாரையோ ஒருத்தர் சொல்லி இவர் ரெக்கமெண்ட் பண்ணி என்ன அனுப்பிச்சார் சார் அப்படின்றார். ஓ, அவர் சொன்னாலா, அதுவார் அடுத்த வாரம் ஷூட்டிங்க்கு வந்துடணும் மகனே, எதனா தப்பு பண்ண கழுத்தை நெரிச்சு போட்டுருவேன், அப்படியே இந்த லாங்குவேஜிலே பேசுகிறார். அவருக்கு அப்படியே முகம்லாம் இறுகிடுது. வெளியே வந்தோடனே ராமகிருஷ்ணன்ட்ட சொல்கிறார், நான் பார்த்துட்டேன் சார். என்ன சார் நீங்கள் கலைக்கு சேவை செய்யலாம்னு நினச்சதை இப்பயும் கன்சிடர் பண்ணுறீங்களா அப்படின்னு அவர் கேட்குறாரு. எஸ் அப்படின்ட்டு போயிடுறாரு. இந்த அவமானங்கள்லாம் நான் ஏற்றுக்க தயாராக தான் இருக்கிறேன்னு அர்த்தம் அது. அதுக்கப்புறம் அவர் ஷூட்டிங்க்கு போகிறார். ஃபஸ்ட்டு நாள் ஷூட்டிங் முடிஞ்சு அதெல்லாம் மைக்கில் பேச முடியாது, அந்த மாதிரியான இன்சிடென்ட் நடக்குது. 9:30 மணிக்கு அவர் வெளியே போய் ராமகிருஷ்ணன் சொல்கிறாரு, அப்போ நான் புறப்படுறேன் சார். நான் புறப்படுறேன்னா சார், இல்லை சார், இந்த கலைக்கு சேவை செய்கிறேன்றதை நான் ரீகன்சிடர் பண்ணுறேன். நான் போய் கலைக்கு சேவை செய்கிறதுன்றதெல்லாம் கோட் ஷூட் போட்டு டை கட்டி அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் வந்து பண்ணுற வேலை இல்லை. அது அவமானத்தின் அப்படியே காரி துப்புறான்ல, அதை வந்து தொடச்சி விட்டுக்குன்னு வேலை பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்பதை கலைஞர்கள் எப்பொழுதும் உணர்ந்திருக்கிறார்கள். காதர் வந்து அந்த வந்து பின்னாடி நிற்கிறான். இவர் கேட்குறாரு, அவர் பேர் சர்மா, அவர் வந்து என்ன வேணும் அப்படின்றாரு. இவன் சொல்கிறான், சார் உங்கள் படத்தில் ஏதாவது ஒரு ரோல் வேணும் சார். படத்தில் ரோலா, க்ரௌடா அப்படின்னு கேட்குறாரு. அதெல்லாம் சினிமா வார்த்தை. க்ரௌடு இப்போ இல்லைப்பா, இப்போ இந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறல, அதில் கடைசியில் தான் க்ரௌடு எடுப்போம், அப்போனா உன்னை பயன்படுத்திக்கிறோம். இல்லை சார், வெளில வந்து உங்களை போய் பார்க்க சொன்னான் சார். வெளில எப்போ சொன்னான்? நான் நேற்று உங்கள் வீட்டுக்கு வந்தேன் சார். நான் நேற்று நான் ஊர்லேயே இல்லையே. இல்லை சார், காலையிலேயே நான் வந்தேன், நீங்கள் ஒரு கொடையை ரிப்பேர் பண்ணிருங்க. ஓ அப்பயே வந்துட்டியா நீ? ஓ உன் பேர் காத்தவராயனா அப்படின்னு கேட்குறேன். இல்லை சார், என் பேர் காதர். காதரா? ஆமாம் சார், டைகர் பாட் காதர் அப்படின்றாங்க. இவனுக்கு புரியல, இப்படி ஒரு வார்த்தையாக அவனுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதில்லை. டைகர் பாட்டுன்ற வார்த்தையை இதுக்கு முன்னாடி தமிழில் அவன் கேள்விப்பட்டது. டைகர் பாட்னா டைகர் பாட் தெரியாதா சார் அப்படின்ட்டு அவர் சொல்கிறார். டைகர் பாட் சார், புலி சார், புலி. புலினா சார் டைகர் பாட் சார், புலி சார், புலி சார், ஃபைட் சார், சண்டை சார். ஓ டைகர் ஃபைட்டா அப்படின்றான். கரெக்ட் சார், டைகர் நான் பிரமாதமாக டைகர் ஃபைட் பண்ணுவேன் சார், உண்மையான டைகர் கூட நம்மக்கிட்ட தோத்துறோம் சார் அப்படின்றான். நான் அவன் வந்து சொல்கிறான், ஏன்பா அதை உன்னை போட்டு எடுக்கிறத விட நாங்கள் உண்மையான டைகரே போட்டு எடுத்துக்கிறோம் அப்படின்றான். நான் இவன் சொல்கிறான், இல்லை சார் உண்மையான டைகரை போட்டால் கூட நம்ம அளவுக்கு வரா சார் அப்படி இப்படியே அவங்ககிட்ட பேசினே இருக்கிறான். டைகர் பட்டில் நான் பயங்கர கில்லாடி சார். இவன் சொல்கிறான், நான் இப்போ போய் எப்படிப்பா டைகர் ஃபைட்டை எங்கள் படத்தில் நடக்குது கதையெல்லாம் முடிவு பண்ணிட்டோம்லாம் சொல்கிறேன். சொன்னோன்னே அவன் சொல்கிறான், இல்லை சார் டைகர் ஃபைட்டில் நம்மளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை சார். சார் இந்த ரூமில் நான் பண்ணி காமிக்கிட்டு சொல்கிறேன். சொன்னோடனே இவர்கள் 3 பேரும் ஒரு நிமிஷம் அப்படியே அசந்து உக்காந்துடுறாங்க. திடீர்னு புலி கிளி மேலே எகிரி குச்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது? அதாவது கலைஞர்கள் வந்து எந்த நேரமும் என்ன ஒன்றாலும் பண்ணுவான் சார். சந்திரபாபு நாயுடு வந்து வெங்கட்ராமன் ஜனாதிபதியாக இருக்கும்போது அவரை சந்திக்கிறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்குறாரு. சந்திரபாபு நாயுடு ஒரு சோஃபாவில் உட்காந்துக்கிறாரு, அவர் ஜனாதிபதி எதிர் சோஃபாவில் உட்கார்றாரு. அந்த ஜனாதிபதி கேட்குறாரு, ஒரு பாட்டு பாடுங்க சார். இவர் வந்து ஒரு பிரமாதமான பாட்டு பாடுறார், நான் ஒரு முட்டாளுங்கன்ற பாட்டு பாடுறாரு. போனோடனே ஜனாதிபதி சொல்கிறாரு, ச்சே என்ன பிரமாதமாக அப்படியே ரசிக்கிறார் இவர். டக்குன்னு சந்திரபாபு வந்து அப்படியே எகிரி அவர் சோஃபாவில் போய் குரங்கு மாதிரி உட்காந்துனார். ஜனாதிபதிக்கு உட்காந்து பெரிய ரசிகண்டா நீ அப்படி தாடையில தட்டி கொடுத்து பெரிய ரசிகண்டா நீன்னு அப்படியே சுற்றி இருந்த செக்யூரிட்டிலாம் அழுந்துட்டான். என்னடா ஒரு ஆள் வந்து எகிரி போய் ஜனாதிபதி டேபிளில் உட்காந்து ரசிகண்டா வாடா போடான்றார். ஆர்டிஸ்ட் அப்படி தான் இருப்பான். இவன் வந்து என்ன ஒன்றா நடந்துருவோம் அப்படின்னும் போது அவன் சொல்கிறான், சார் டைகர் ஃபைட்டில் பெரிய ஆள் சார், நான் செஞ்சு காமிக்கிறேன் சார்னு அப்படியே எகிரி அந்த டேபிள் மேலே அவன் வந்து குதிக்கிறான். உச்சா அசோகமித்ரன் எழுதுகிறார், அப்படி எகிரி குதிக்கும் போது அந்த டேபிளில் இருந்த ஒரே ஒரு பேப்பர் மேலே கூட அவன் கைப்படவில்லை என்று எழுதுகிறார். அவ்வளோ நேர்த்தியாக இருக்கான். ஆனால் உட்காந்துக்கிற 3 பேரும் பயந்து நடுங்குறாங்க. அப்படி ஏறுறான், அப்படியே ஒரு எகிரி எகிரி மறுபடியும் டேபிளுக்கு போய் டேபிள்லேருந்து இன்னொரு எகிரில் ஜன்னல் மேலே ஏறி ஜன்னல்லேருந்து இன்னொரு மேலே எகிரி அவன் வந்து கூரைக்கு போகிறான். அந்த கூரையை பிடிச்சி அவர் எழுதுறாரு, சில அங்குலங்கள் மட்டுமே ஃபேனுக்கும் அந்த புலிக்கும் இருந்தது அப்படின்னு எழுதுறாரு. ஆனால் அவன் வந்து ஃபேனில் இடிச்சிக்கவே இல்லை. இப்படி ஒரு பர்ஃபார்ம் பண்ணி அசத்தி போய் நிற்கிறான். இவங்க 3 பேரும் அப்படியே ஒரு உரை நிலையில் நிற்கிறாங்க. இவன் உடனே புலியாக இருந்து விடுபடுறான். அந்த இடம் மிக பிரமாதமாக அசோகமித்ரன் எழுதியிருப்பார். அந்த புலியாக இருந்து விடுபட்டு தன்னை தளர்த்தி அவன் சாதாரண ஆளாகி, சார் டைகர் ஃபைட் நல்லா பண்ணுவோம் சார், ஒரு வேஷம் கொடுங்க சார், ஒரு வேஷம் கொடுங்க சார் என்று சொல்கிறான். இப்போ எந்த மனிதனும் அப்படியே ஒரு ஆர்ட்டுக்கு முன்னாடி கரைகிற நேரம் இது. அவன் யோசிக்கிறான், இவனை ஏதாவது பண்ணான்னா நம்ம படத்தில் ஏதாவது ஒரு வகையில் இவனை பயன்படுத்தினா என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் வருது.
உடனே அதுக்கு அடுத்த கட்டமாக அவன் என்ன பண்ணுறான், ஒரு 2 ரூபாய் எடுத்து இவன் கையில் கொடுத்து கேன்டீனில் போய் சாப்பிட்டு வந்துரு. அவன் உடனே, காசு வேணாம் சார், காசு வேணாம் சார், எனக்கு ஏதோ ரோல் வேணும் சார் என்று சொல்கிறான். உடனே இவன் சொல்கிறான், என்ன காசு வேணான்ற, காசு வேணான்னா லட்சுமியா காசுன்றது 2 ரூபான்றது கிடையாது. ஒரு லட்சுமி வந்து சல்லி காசாக இருந்தாலும் வேணான்றவன் எப்படியா நீ வாழ்க்கையில் முன்னேற போற என்று கோபப்படுகிறார். அசோகமித்ரன் எழுதுகிறார், சர்மா இவ்வளவு கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. அவன் 2 ரூபாய் வாங்கிக்கிறான். இவரை பார்த்து சொல்கிறான், நீ போய் இவனுக்கு ஒரு கேன்டீனில் சாப்பாடு வாங்கி கொடு. இந்த புலியாய் நடித்த அந்த காதர் சேட் சொல்கிறாங்க, வேணாம் சார், நானே போய் சாப்பிட்டு வரேன் சார், ஒரு பாத்திரம் கொடு சார், ஒரு ரோல் கொடு சார்னு மறுபடியும் சொல்கிறான். சொல்லும்போது அந்த சர்மா சொல்கிறான், இவன் பேரை எழுதிக்கங்க, இவனுடைய அட்ரஸ் வாங்கிக்கங்க. ரொம்ப ரொம்ப நேர்த்தியான நிதர்சனத்தை அசோகமித்ரன் அந்த இடத்தில் எழுதியிருப்பார். இதுவரையிலும் 1000 பெயர்களுக்கு மேல் இந்த ரிஜிஸ்டரில் நான் எழுதியிருக்கிறேன். 1000 பெயர்களுக்கு மேல் நான் எழுதியிருக்கிறேன். அவருடைய உயரம் என்னவென்று எனக்கு தெரியும், அவருடைய நிறம் என்னவென்று தெரியும், அவர்களுக்கு எத்தனை பல் விழுந்திருக்கிறது என்று நான் குறித்து வைத்திருக்கிறேன். ஏதாவது ஒரு துண்டு துக்குடா கேரக்டர் வருகிற போது அதில் 4-5 பேருக்கு நான் கடிதம் எழுதுவேன். 4-5 கடிதங்களில் ஏதாவது தப்பி தவறி ஒரு கடிதம் மட்டுமே அவர்களால் பார்க்கப்படும். விலாசத்தில் ஆள் இல்லை என்று 4 கடிதமும் திரும்பி வந்துவிடும். ஒரு கலைஞர்களுடைய வாழ்க்கையை ஒரு மனுஷன் ஒரு வரியில் இப்படி கடக்கிறார் அசோகமித்ரன். வந்துடும். இவர் பெயரை எழுதிக்கிறான், காதர் சேட், எந்த இடத்துல இருக்கிற ஜாபர்கான் பேட்டை, எல்லாம் குறித்து வைத்துக் கொள்கிறான். இவன் மறுபடியும் சொல்கிறான், சார் காசுலாம் வேணாம் சார், சம்சாரம் போன்னு சொல்லிடுச்சு சார், சம்பாதிக்காதவன் எதுக்குடா என்கிட்ட குடும்பம் நடத்துகிறேன்னு சொல்லிடுச்சு சார், எப்படியாவது எனக்கு ஒரு வேஷம் கொடு சார், வேஷம் கொடு சார் என்று அவன் கத்திக்கொண்டே போவான். இப்போ அடுத்த வாரம் ஒரு கதை இலாக்காவில் மீண்டும் விவாதம் தொடங்கும். இந்த விவாதத்தில் நாம் எடுக்கிறது வந்து ராஜா ராணி கதை. இதில் எப்படா ஒரு புலி வேஷம் போடுறவனை கேரக்டராக போட முடியும்? ஆனால் ஒரு எழுத்தாளர் நினைத்தால் அதை எப்பொழுதும் செய்ய முடியும். அவன் சொல்லுவான், அந்த ராஜா கோட்டைக்குள்ள கதாநாயகன் வந்து போகிறான்ல, அந்த சீனில் ஒரு புலிவேஷம் போட்டுக்கொண்டு அவன் உள்ளே நுழைவதாக அந்த சீனை மாற்றி எழுதுறான்றான், எழுதிடுறாங்க. இப்போது இவன் வந்து அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட சொல்லி அந்த காதருக்கு லெட்டர் போட்டு அவனை வர சொல்லு என்று சொல்கிறான். இவன் வந்து லெட்டர் போடுறான். வழக்கம் போல் 4வது நாள் அந்த கடிதம் திரும்பி வந்தது என்று எழுதுகிறான். ஆனாலும் அவன் மனசு சாந்தமடையலை. அந்த சர்மா சொல்கிறான், இல்லை வெள்ளைக்கிட்ட சொல்லு, அவன் தான் அந்த ஆட்கள் நடிகர்களுடைய ஏஜென்ட், அவன்கிட்ட சொல்லு, நேரடியாய் போய் காதரை தேட சொல்லு என்று சொல்கிறான். அவன் நேராக தேடி பார்க்குறான், காதர் எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. ஆனால் நாளைக்கு காலையில் அந்த சீன் எடுக்க போகிறாங்க. இந்த புலி வேஷம் போட்டுன்னு கதாநாயகன் அந்த அரண்மனையில் நுழைகிற சீன் எடுக்க போகிறார்கள். இந்த இடத்தில் எந்த நுட்பமான வாசகனையும் கரைத்து வைத்து விடுகிற ஒரு வரியை அசோகமித்ரன் எழுதுகிறார். ஒருவேளை காதர் கிடைத்திருந்தால் கூட இப்போது புரோஜனம் இல்லை என்று எழுதுகிறார். ஒருவேளை காதர் கிடைச்சிட்டா கூட இப்போ புரோஜனம் இல்லை. ஏன்னா இந்த ஒரு மாதத்துக்குள்ளே தமிழில் ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படத்தில் நடித்த கதாநாயகன் வந்து கரகம் எடுத்து காவடி எடுத்து ஆடுற ஒருத்தன். அதனால் நாங்கள் புலிவேஷம் போட்டுன்னு அவன் உள்ளே போனான் என்கிறதை மாற்றி கரகம் எடுத்துக்கொண்டு கதாநாயகன் அந்த ராஜா வீட்டுக்குள் நுழைந்தான் என்று மாற்றி எழுத வேண்டியதாயிற்று என்று அந்த கதையை அசோகமித்திரன் முடிக்கிறார். நண்பர்களே, உலகம் முழுக்க கலைஞர்கள் இன்றைக்கும் இப்படியாக மட்டுமேகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பணம், காசு, அவமானம், காரி துப்புதலை துடைத்து விட்டுக் கொள்வது என்றே ஒவ்வொருடைய கலைஞனின் ஒவ்வொரு நாளும் நிகழ்கிறது. ஆனாலும் நண்பர்களே, அந்த வாழ்க்கைக்குள் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கிறது. நாங்கள் வந்து சாரோன் போர்டிங் ஸ்கூலில் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம். அங்கே வந்து ஒரு ஆள் வந்து அப்படியே தான் மேலே ஃபுல்லாக பெட்ரோல் ஊற்றின்னு கொளுத்திக்கினார். நான்லாம் அப்படியே பதறிட்டேன். வந்து ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து வந்த ஆள் நாங்கள். அப்புறம் வாயில் வந்து பெட்ரோலை வச்சு அப்படியே கொளுத்தி வீர விளையாட்டுகள் விளையாடுறார். யாரோ ஒரு அந்த பார்வையாளரில் ஒருத்தர் போய் அவருக்கு ஒரு 50 ரூபாயை அவருக்கு வந்து பரிசாக கொடுத்தாங்க. அவன் வாங்கி வச்சுக்கினான் அந்த 50 ரூபாயை. வெத்து உடம்போடு எந்த நேரத்திலும் அவன் எரிந்து சாம்பலாகிவிடக்கூடும் என்கிற வீர விளையாட்டுகளை விளையாடி கொண்டே இருந்தான். அடுத்த காட்சியில் ஒரு தெருக்கூத்து நிகழ்ச்சி நடத்தினோம். இந்த முந்தின காட்சியில் நடித்த கலைஞன் எங்களோடு உட்கார்ந்து அந்த தெருக்கூத்தை பார்க்குறான். அதில் கர்ண வேஷம் போடுகிற ஒருத்தர் வந்து அப்படியே நடந்து வர்றார். தாங்கல் சேகர் அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற ஆர்டிஸ்டன் அப்படி நடந்து வந்து அப்படி நிற்கிறான். இவன் கையில் சுருட்டி வச்சிருந்த அந்த 50 ரூபாய் எடுத்தும் போய் அவனுடைய பாக்கெட்டில் சொருவி சல்யூட் அடிக்கிறான். ஒரு கலைஞனுடைய வாழ்க்கை இதுதான். ஒரு தனக்கு அந்த 50 ரூபான்றது ரெண்டு வேளை சாப்பாடு. ஆனால் ஒரு இன்னொரு ஆர்ட்டுக்கு அதை தான் அர்ப்பணிப்பவனாக ஒரு கலைஞன் எப்பொழுதுமே இருக்கிறான். அசோகமித்தனுடைய வாழ்வில் இந்த ஒரு கதை, புலிக்கலைஞன் என்கிற இந்த கதை, இந்த நம்முடைய ஜென்ரேஷன், அதற்கு அடுத்த ஜென்ரேஷன், அதற்கு அடுத்த ஜென்ரேஷன் என்று நாம் ஒவ்வொரு ஜென்ரேஷன்லையும் நம் குழந்தைகளுக்கு சொல்வதற்கு இந்த கதை எப்போதும் நம் கூடயே பயணிக்கும். நன்றி.